நமது உசிலம்பட்டியில் சுமார் 50 வருட பாரம்பரியமாக மிக்க ஜவுளி கடைன்னு பார்த்தா நமது லதா ஜவுளி கடை தான். இந்த லதா ஜவுளி கடையில் வந்து இந்த வருஷம் தீபாவளிக்கு என்னென்ன கலெக்ஷன்லாம் இருக்குன்னு வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். வாங்க நம்ம ஜவுளி கடைக்குள்ளே போயாச்சு. இந்த வருஷம் தீபாவளிக்கு என்னென்ன கலெக்ஷன்லாம் இருக்குன்னு அவங்ககிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணே வணக்கம். இப்போ நம்ம லதா ஜவுளி கடை பற்றி எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம கடையை பற்றி, நம்ம பாரம்பரியத்தை பற்றி சொல்லுங்கள்.
நம்ம கடை வச்சு 50 வருஷம் ஆச்சு. நான் பிறக்கிறதுக்கெல்லாம் முன்னாடியே கடை ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பா அம்மா ஆரம்பித்தது. முதல் வந்து தெருவில் ஒரு வீட்டுக்குள்ளே வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து இங்கே நம்ம வண்டிப்பேட்டை பக்கத்தில் நாடார் புத்தூரில் கொண்டு வந்து 3 வருஷம் ஆச்சு. இப்போ ஃபுல்லாக நான் பார்த்துட்ருக்கேன். நம்ம கிராமத்து வியாபாரம் மற்ற டவுன் வியாபாரம் எல்லாமே நல்லபடியாக போயிட்டுருக்கு. ஆல் கலெக்ஷன் இருக்குது. ராம்ராஜ் ஒயிட் செட்டு, ராம்ராஜ் லினன் காட்டன், பையங்களுக்கு இந்த மாதிரி பையங்களுக்கு வந்து காட்டன் ஷர்ட்டு எல்லாமே இருக்குது. பேகி பேண்ட்டு, ட்ராக் சூட்டு எல்லாமே இருக்குது. வேறு
இப்போ நம்ம கடை வந்து எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் ரேட் வந்துன்னு சொன்னமாக நம்ம கடையை பற்றி மக்கள்லாம் என்ன சொல்லுவாங்க?
உசிலம்பட்டியை பொறுத்த வரைக்கும் எல்லா கடையோட நம்ம கடையில் வந்து ரேட்டு வந்து கம்மியாக இருக்குன்னு மக்கள் சொல்கிறாங்க. நான் அப்படி தான் விற்றுட்ருக்கேன். நான் பர்சன்டேஜ் இடம் வந்து கம்மி தான். எடுத்து பாருங்கள், எடுத்து பார்த்து விசாரித்து பாருங்கள், ரேட்டு கம்மியாக தான் இருக்கும்.
லதா ஜவுளி ஸ்டோர் கடையில் வந்து பொம்பளை பிள்ளைக்கு வந்திருக்கிறது வந்து சாரி சாஃப்ட் சில்க் வந்திருக்கு. இதில் கலர்ஸு இது சாஃப்ட் சில்கில் கொஞ்சம் பெரியவங்க கட்டுற மாதிரி இந்த மாதிரி வந்திருக்கு. ஸ்டோன் வச்ச சாரீஸ் இந்த மாதிரி வந்திருக்குப்பா
தீபாவளிக்கு ஃபேமஸ்
தீபாவளிக்கு. இது டிஷ்யூ கிளாத்தில் பிளெயின்னு பார்ட்ரு வந்து இந்த மாதிரி வரும். இது ஸ்டோன் வச்ச சாரீஸ் இந்த மாதிரி இருக்குது.
ஜாக்கெட்டு,
இதில் ஜாக்கெட் தனியாக வந்துடுது. இதில் நிறைய கலெக்ஷன் ஸ்டோன் வச்சது இந்த வட்டம் வந்திருக்கு. இதான் இந்த வட்டம் தீபாவளிக்கு மாடலே ஸ்டோன் வச்சது. இதில் பிளெயின் பார்ட்ரு வந்து குட்டியாக வரும். அடுத்து வந்து காட்டன் சாரீ. இது வந்து இது செக்குடு, இது வந்து பிளெயின் டிஃப்ரெண்ட்டாக எல்லாமே இருக்கும். இது வந்து சில்வர் பார்ட்ரு வச்சு வரும்ப்பா. அது இதில் பூனம் கிளாத் இதில் வந்து இந்த மாதிரி ஸ்டோன் வச்சு வந்துடும். காட்டனில் ஸ்டோன் வச்சு சில்வர் ஜருகை வச்சு வந்துடும் இதில். இது காட்டன் சாரீஸ், ஃபேன்சி சாரீ. இது ஃபுல்லாக இது டிஷ்யூவில் ஃபேன்சியாக இருக்கும் கொஞ்சம். இது ஸ்டோன் வச்சு பட்டர்ஃப்ளை இது புரியாது. இது லைட் டார்க் எல்லாமே நம்மகிட்ட இருக்குது. எல்லா கலெக்ஷன் இருக்குப்பா.
காப்பர் பட்டு,
இது சில்வர் வச்சு இந்த மாதிரி காப்பர் இது இந்த மாதிரி வந்திருக்கு. இது பட்டு சேலை, ஆனால் சாஃப்டாக தான் இருக்கும். இது கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கும். இந்த கலெக்ஷன் ஸ்டோன் வச்சு வரும், டிஷ்யூ டைப்பில் தான், ஆனால் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். இந்த இது காப்பர் மாதிரி வந்துடும், டிஷ்யூலேயே காப்பர் டைப்பில் சாஃப்டாக தான் இருக்கும், மடிப்பில் கரெக்டாக வரும். இது ஸ்டோன் வச்சது. இது எல்லாம் லதா ஜுவல்லரி ஸ்டோருக்கு வாங்க, எல்லாருமே வந்து கம்மி ரேட்டில் எல்லாம் நம்ம கொடுத்துருக்கோம். வந்து வந்து ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போங்க.
லதா சில்க் சார்பாக தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நம்மகிட்ட வந்து மென்ஸுக்கு வந்து புது மாடல் தான் வந்திருக்குப்பா. காட்டன் பேண்ட்டு, ஜீன்ஸு, லைக்ரா, பசங்களுக்குமே சின்ன குழந்தைங்களுக்குமேவும் jeans, cotton, lycra pant, baggy pant எல்லாமே வந்திருக்கு. இப்போ ஷர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா காட்டனு, லைக்ரா ஷர்ட் வந்திருக்கு, பாப்கார்ன் வந்திருக்கு, செக்குடு டைப்பு எல்லாமே வந்திருக்குப்பா. குழந்தைங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு வந்து டவுசர் சட்டை மாடல் வந்திருக்கு. இது வந்து லைக்ரா கிளாத்லேயும் வரும். குழந்தைங்களுக்கு வந்து பேண்ட் சட்டையுமேவும் வந்திருக்கு. கோட் டைப்பில் வந்திருக்கு எல்லாருக்குமேவும்.
லதா சில்க் சார்பாக அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எங்களிடம் ராம்ராஜில் ஒயிட் செட் இருக்குது, செட்டு இருக்குது, வேட்டி சட்டை. சின்ன பையங்களுக்கு காப்பர் சட்டை இருக்குது, ஜிப்பா மாதிரி அந்த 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 இதில் இருக்குது.
லதா சில்க்ஸ் சார்பாக அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Coat model top, stone work top, நல்லா பப்ளிக் பூனத்திலே work, fancy V neck top, digital flora top, umbrella cutting, georgette Poonam, lycra top, fancy multi colour top, umbrella cutting.
Latha silk சார்பாக அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நம்மகிட்ட லேடிஸ்லேயே ஜீன்ஸ் இருக்குது, baggy pant, pocket pant, jeans, cotton எல்லாமே இருக்குது. ஷார்ட் டாப்பு எல்லாமே இருக்குது. ஷார்ட் டாப்பில் எல்லாமே கலரு, பாப்கார்ன் டைப்பு எல்லாமே இருக்குது. நம்மகிட்ட ஷார்ட் டாப்லேயும் மாடல் எல்லாமே, கோட் மாடல் எல்லாமே இருக்குது. ஜீன்ஸ்லேயே 3 பட்டன், 2 பட்டன், பேகி பேண்ட்டு எல்லாமே இருக்குது.
வந்து பேபிஸ்க்கு பெரிய பிள்ளைகளுக்கும் சேர்த்துமேவும் பட்டு பாவாடை, பட்டு பாவாடையிலே லேங்கா டைப்லேயே ஃப்ராக் வந்திருக்கு.
Kerala
Kerala type பட்டு பாவாடை வந்திருக்கு. பேபிஸ்க்கு வந்து ஃப்ராகு பனியன் கிளாத்லேயேவும் வந்திருக்கு. அதே கூட லெகினும் சேர்ந்து வந்துடும்.
midi
midi டைப்பும் வந்திருக்கு.
வெஸ்டர்ன் ஃப்ராக் இருக்குது. எல்லா சைஸ்லேயுமே ஃப்ராக்கு, டாப்பு எல்லாமே இருக்குப்பா. நம்மளுக்கு வந்து ராம்ராஜ் காட்டன்லேருந்து சின்ன பிள்ளைகளுக்கு, பெரிய பிள்ளைகளுக்கு எல்லாத்துக்குமே இருக்குது.
நம்மகிட்ட ராம்ராஜ் T-shirt, Ramraj track pant எல்லாமே இருக்குது.
நம்மக்கிட்ட சிம்மர் பேண்ட், காட்டன் பேண்ட்டு லேடிஸ்க்கு எல்லாமே இருக்குது. பாக்கெட் பேண்ட் எல்லாமே இருக்குது.
லதா சில்க் சார்பாக அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். எங்கள் கடை வச்சு 50 வருஷம் ஆச்சு. இப்போ வந்து 45 வருஷம், 47 வருஷமாக வந்து ஒரு தெருவுக்குள்ளே நான் நாடார் ஸ்கூலுக்கு பின் கேட்டில் வீட்டில் வச்சு வியாபாரம் பார்த்துட்டு இருந்தாங்க அப்பா அம்மா. இப்போ வந்து இங்கே வந்து நாடார் புத்தூரில் வண்டிப்பேட்டை பக்கத்தில், விநாயகர் கோயில் பக்கத்தில் ஒரு 2-3 வருஷமாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். எல்லோரும் வாங்க, குடும்பத்தோடு வாங்க. தரமான சரக்கை விலையை குறைச்சி கொடுக்குறோம். அதான் எங்கள்கிட்ட வந்து தரமான சரக்கை விலையை குறைச்சி கொடுக்குறோம். வந்து எடுத்து பாருங்கள். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். லதா சில்க் சார்பாக அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஹாப்பி தீபாவளி.